திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த உபவாச நாட்களில் நாம் உபவாசமாக இருக்கிற பொழுது விசுவாசம் நமக்கு அதிகமாக வேண்டும். விசுவாசத்தில் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நாம் உபவாசமாக இருக்கிறோம், நாம் ஒரு சந்தியை நாம் கடைபிடிக்கிறோம். இயேசு ஆண்டவர் உபவாசமாக இருந்தது போல நாம் கூட இருக்கிறோம். இதனால் எனக்கு என்ன லாபம் இருக்கிறது? இதனால் எனக்கு என்ன கிடைக்க போகிறது? நான் ஏன் உபவாசமாக இருக்கணும்? இத்தனை நாட்களாக நான் உபவாசமாக இருந்தேன், இதனுடைய பலன் என்ன என்று சொல்லி நாம் கேட்கலாம். ஆனால் நாம் இப்பொழுது விசுவாசத்தோடு நம்பிக்கையில் நாம் நிலைத்திருக்கிற பொழுது இயேசு ஆண்டவர் தனது இரண்டாம் வருகையில் நமக்கு அதற்குரிய பலனை கொண்டு வருவார். அவருடைய வருகையில் அவரோடு கூட சேர்ந்து நமக்கு நன்மைகள் வர இருக்கிறது. எனவே நாம் விசுவாசத்தை விட்டு விலகக்கூடாது, விசுவாசத்தில் சோர்ந்து போகக்கூடாது. எந்த காலமானாலும் நாம் சோர்ந்து போகாமல் நாம் உபவாசமாய் இருக்க வேண்டும். நாம் உபவாசமாய் இருக்கிற பொழுது விசுவாசம், கிறிஸ்துவை பற்றிய நம்பிக்கை நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அப்படியாக இருக்கிற பொழுது கடவுள் நம்மை போஷிப்பார், கடவுள் நம்மை பாதுகாப்பார். எனவே எந்த சூழ்நிலையிலும் நாம் விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடாது. ஏனென்றால் நாம் விசுவாசத்தில் சோர்ந்து போகிற பொழுது, விசுவாசத்தில் தளர்ந்து போகிற பொழுது கடவுளிடமிருந்து நாம் விலகி விடுவோம். பாவத்திற்கு நம்மை நாமே அர்ப்பணித்து விடுவோம். ஆனால் இயேசு ஆண்டவர் விசுவாசத்தை விட்டு விலகாதவராக, விசுவாசம் இருக்கிற கடவுளாக இருந்தார். அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் கூட தொடர்ந்து விசுவாசத்தோடு கூட மனம் திரும்பி கடவுளுடைய சமூகத்தில் நாம் உபவாசமாக இருப்போம். ஏன் என்று பார்க்கிற பொழுது, ஒரு மரத்திற்கு ஆணிவேர் தான் அத்தியாவசியம். அந்த மரத்திற்கு ஆணிவேர் இல்லை என்றால் அந்த மரத்துக்கு ஜீவன் இருக்காது. அதே போல தான் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் ஒரு சரி, நமக்கு விசுவாசம் மிக முக்கியம். கிறிஸ்துவை பற்றும் அந்த விசுவாசம் நமக்கு இல்லை என்றால் நமக்கும் கூட வாழ்வு இராது. எனவே தான் இந்த உபவாச நாட்களில் நாம் விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக வளர வேண்டும். விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக நாம் நிலை பெற வேண்டும். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவை பற்றும் நம்பிக்கையில் அந்த விசுவாசத்தில் தொடர்ந்து வாழுகிற பொழுது கிறிஸ்து நமக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கிறார். அந்த விசுவாசத்தோடு நாம் நம்முடைய வேலையை செய்கிற பொழுது அந்த வேலை செய்யக்கூடிய பலத்தை இயேசு ஆண்டவர் நமக்கு கிருபையாக கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என கண்பானவர்களே, நாம் கேட்கிற எல்லாவற்றையும் கிருபையாக கொடுக்கிற நம்முடைய ஆண்டவரத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக, பிள்ளைகள் எதிர்கால வாழ்வுக்காக நாம் கடவுளத்தில் விசுவாசமாக இருப்போம். ஏனென்றால் நாம் கடவுளை நம்புகிற பொழுது, கடவுளை விசுவாசித்து வாழ்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் நம்மை பலப்படுத்துகிறார். அந்த விசுவாசத்தோடு கூட நாம் இனி வரக்கூடிய காலத்தில் நாம் தொடர்ந்து உபவாசமாக இருக்கிற பொழுது கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்கிறார். தமது விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை நீதிமானாக்குகிறார். அவருடைய பாடு மரணத்தை
நாம் தொடர்ந்து நாம் நினைவு கூறுவோம். அவருடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலில் நாம் கூட அவரோடு இணைக்கப்பட்டவர்களாக, அவருடைய பிள்ளைகளாக நாம் தொடர்ந்து நாம் வாழ்வோம்.
வேதம் இப்படியாக சொல்கிறது. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆயினும் அவன் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உபவாச நாட்களில் நாம் விசுவாசத்தோடு இருப்போம், சந்தேகப்படாமல் இருப்போம். இயேசு ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நிச்சயமாகவே இருக்கிறது. அந்த இரண்டாம் வருகையிலே நம் அனைவருக்கும் நாம் நினைப்பதற்கும் மேலான ஆசீர்வாத நன்மைகளை அவர் நமக்கு கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் தொடர்ந்து அவருக்குள்ளாக பரிசுத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.